இன்றைக்கி வீடியோவில் வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். பார்க்குற நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம்.
கையில் கொஞ்சமாக நெய் அப்படியெல்லாம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிடிச்சி வேணுங்கிற ஷேப்புக்கு பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக அழகாக பிடிக்க வரும். இந்த ஹெல்த்தியான லட்டு வந்து நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சுருக்கோம். பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி உடம்புக்கு. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.
வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur multi craft channel.
First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் சூடுபடுத்திக்கலாம். அதில் 3/4 கப் அளவுக்கு அரிசி. இது வந்து நம்ம டெய்லியும் நம்ம சாதம் வடிக்கிற அரிசி தான். நீங்கள் வந்து இது பச்சரிசி இல்லாட்டினா இட்லி அரிசி எதுனாலும் பயன்படுத்திக்கலாம். அரிசி வந்து நல்லா ஒரு வாட்டி காட்டன் கிளாத்தில் தொடச்சிட்டு அப்புறமே சேர்த்துக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம வறுக்கணும். அதுக்காக வந்து ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கலர் மாறாமல் வறுத்து எடுக்கணும். நமக்கு அரிசியோட கலர் வந்து மாறக்கூடாது. ஆனால் நல்லா பூ மாதிரி நல்லா பூத்து வர வரைக்கும் நல்லா இதை வறுக்கணும். அடுப்பை வந்து நல்லா சிம்லேயே வச்சு ஒரு 6 நிமிஷம் இல்லாட்டினா ஒரு 7 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் இதை சிம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு 5 நிமிஷமாக நல்லா வறுத்துட்டு இருக்கேன் சிம்லேயே வச்சு. அரிசி பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு வருது. பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகலை, ஆனால் நல்லா வறுபட்டுட்டு வருது. இந்த டைமில் நான் வந்து 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்க்குறேன். நீங்கள் வந்து 1 கப் பொட்டுக்கடலைக்கு பதிலாக 3/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். 1 கப் அரிசி கூட எடுத்துக்கலாம். நம்ம 3/4 கப் அரிசி அளவுக்கு அரிசி எடுத்துருக்குறோம், 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்குறோம். இப்போ இதை வந்து இன்னும் 2 நிமிஷம் வந்து நம்ம வறுத்துக்கலாம். ஏற்கனவே பொட்டுக்கடலை வறுத்தது தான், இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இதை வறுத்து செஞ்சோம்னா நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், பவுடர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் இது ஒரு 2 நிமிஷத்துக்கு இதோடு சேர்ந்து கலந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து சிம்லேயே வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து பொட்டுக்கடலையை சேர்த்து 1 நிமிஷம் நல்லா இதை ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ ஒரு 4 ஏலக்காய் வாசத்துக்காக சேர்த்துக்கலாம். இது வரைக்கும் பார்த்தீங்களா, நம்ம வந்து 3/4 கப் அளவுக்கு அரிசி எடுத்துருக்குறோம், 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்குறோம். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து 2ல் ஏதோ ஒன்று 1 கப்பு இல்லை ஏதோ ஒன்று 3/4 கப் அளவு கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து இன்னும் 1 நிமிஷம் நல்லா வறுத்துட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா வறுபட்டு கம கம கமன்னு வாசம் வருது. ஆனால் பாருங்கள், கொஞ்சம் கூட கலர் சேஞ்சே ஆகலை. இந்த மாதிரி டைம் கொடுத்து வறுத்து எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் மறுபடியும் 1 கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இதை வந்து நான் வந்து வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தால் நல்லா வறுத்துக்கங்க. நான் இது ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா சிம்லேயே வச்சு இதை நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். வேர்க்கடலையிலையும் நிறைய சத்து இருக்குது. இதில் வந்து நிறைய மெக்னீசியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பாடி பில்டர்ஸ் எல்லாம் கூட வந்து இதை அடிக்கடி எடுத்துக்குவாங்க. இது வந்து பாதாமில் எந்த அளவுக்கு நற்பலன்கள் இருக்கோ அதுவும் வந்து இந்த நிலக்கடலையில் இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து நம்ம டெய்லியும் கூட எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லது, உடம்புக்கு ஆரோக்கியத்துக்கு நல்லது. இப்போ நம்ம இதை ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா சிம்லேயே வச்சு வறுத்து எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு நிமிஷமாக நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துருக்கேன். இது வந்து வறுத்த வேர்க்கடலையே நான் சூடு பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தால் நல்லா வறுத்துட்டு அப்புறமே சேர்த்துங்க. இப்போ கையில் எடுத்தால் நல்லா சுருக்குன்னு சூடாக இருக்குது. இது போதும். இதை நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாம் வந்து 3/4 கப்பு அரிசி எடுத்திருக்கோம். 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, 1 கப் அளவுக்கு வேர்க்கடலை. இது நல்லா ஆறுனதும் இதில் இருக்க தோல் நீக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதே ஃபேன் அடிச்சிருக்கேன். அதில் 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல். நான் வந்து டெசிக்னேட் கோகனட் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கொப்பரை தேங்காய் இருந்தால் அது கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ் தேங்காவாக இருந்தால் எடுத்து நல்லா துருவிட்டு இந்த மாதிரி 2 நிமிஷம் வறுத்துட்டு அப்புறம் எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் போகிற மாதிரி வறுத்துட்டு அப்புறம் எடுத்துக்கலாம். இதை நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததுனால சும்மா ஒரு நிமிஷம் மட்டும் இதை நல்லா சூடுபடுத்திக்கிறேன் லோ ஃப்ளேமில். இது ஒரு நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு. இது நல்லாவும் நல்லா சூடு வந்துருச்சு. இப்போ நாம் இதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த அரிசி 3/4 கப் அரிசி, 1 கப் பொட்டுக்கடலை, இது கூடயே 1 கப் அளவுக்கு தேங்காவும் இதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ அதே பேன்லேயே வந்து நான் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம கருப்பு எள் கூட பயன்படுத்திக்கலாம். ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த எள்ளு வந்து நல்லா பொரியிற வரைக்கும் நல்லா இதை வறுத்து விட்டுடலாம். இப்போ எள்ளில் பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்குது. இதுலேயும் மூளை வளர்ச்சிக்கு, தசை வளர்ச்சிக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சின்னவங்க பெரியவங்க எல்லாத்துக்குமே இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தேவையான எல்லா சத்தும் இதில் இருக்குது. அவங்களுக்கு நல்லா முதுகெலும்பு வலுவாகிறதுக்கு மற்ற எல்லாத்துக்குமே இது எல்லாம் ரொம்ப நல்லது. அதனால நம்ம எப்படியும் வாரத்தில் ஒரு 2 முறையாவது இந்த மாதிரி எள்ளு ஏதாவது ஒரு வகையில் நாம் பயன்படுத்திக்கணும். அவ்வளோதான். வெள்ளம் நல்லா வறுபட்டு நல்லா பொரிஞ்சு வருது. நாம் இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம வறுத்த பொருளெல்லாம் நல்லா ஆறி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம சர்க்கரையை கரைச்சி எடுத்துக்கலாம். நான் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கிறேன். வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லத்தை கரைய வைக்கிறதுக்காக ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்க்குறேன். நமக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் மட்டும் நல்லா கரைஞ்சி வந்தாவே போதும். பார்த்திங்கன்னா வெல்லம் நல்லா முழுமையாக கரைஞ்சிருச்சு. அதுக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். வறுத்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம வறுத்த வேர்க்கடலையும் நல்லா தோல் நீக்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் பாதி அளவுக்கு இதுலேயே சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு அதுலேயும் பாதி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பவுடராக பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேன், அதனால் 2 பேட்சாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வர போகிறேன். இப்போ இது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துட்டேன். பார்த்திங்கன்னா நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து எதுவுமே கலர் மாறாமல் வறுத்ததுனால இந்த கலர் நல்லா வெள்ளையாகவே இருக்குது பாருங்கள். இப்போ நான் இதை ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிடுறேன். மீதி இருக்கிற நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி பவுடராக பண்ணி கொண்டு வந்துடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நான் வந்து நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம எல்லாத்தையும் டைம் கொடுத்து நல்லா வறுத்ததுனால கலரே மாறல, ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கவே. இது ரொம்ப நாளும் வச்சு சாப்பிடலாம். சரி, இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம வேர்க்கடலை வந்து பாதி அளவுக்கு கொஞ்சம் கம்மியாகவே எடுத்து வச்சுருக்குறோம். அதை வந்து நல்லா இது ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி இடிக்கல்லில் வந்து நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம அப்படியே சேர்க்காம இது அப்புறம் நடுவில் நடுவில் கடிப்படுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இது கொஞ்சம் தட்டி எடுத்துட்டு சேர்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இது வந்து மிக்சியில் அடிக்கக்கூடாது. இந்த மாதிரி கையில் அந்த இடிக்கல்லில் வச்சு இப்படி பண்ணிங்கன்னா அது நல்லா இந்த மாதிரி கிடைக்கும். இது வந்து நல்லா இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி பாதி வெள்ளை எள் வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம வெல்லம் கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லா சர்க்கரை பாகையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இதை நல்லா கை வச்சு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து ரொம்ப சூப்பரான லட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை தான் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்க்கரை பாகில் எனக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மீதி வந்திருக்கு. இது வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம டீ காஃபி இந்த மாதிரி செய்யும்போது இதை பயன்படுத்திக்கலாம்.
நம்ம லட்டு பிடிச்சாச்சு. இப்போ இதே மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் நாம் பிடிச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டைகளையும் மாவுலையும் இந்த மாதிரி லட்டுகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய அரிசி லட்டு என்னோட ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கெடுதலான பொருட்கள் எதுவுமே இல்லை. பார்த்திங்கன்னா நம்ம எல்லா பொருளுமே வந்து பக்குவமாக நல்லா வறுத்து எடுத்துருக்குறோம். இது வந்து ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். இது வந்து சுகர் பேஷண்ட்டு, சின்னவங்க, பெரியவங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சத்தானது. பார்த்திங்கன்னா இது எந்த விதமான கெடுதல் பொருளும் இல்லை. ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். நம்ம பாகு பதம், கம்பி பதம் எதுவும் எடுக்கல. சும்மா நம்ம வந்து இந்த வெல்லத்தை கரைச்சி தான் சேர்த்துருக்குறோம். அதனால் ரொம்ப நாளைக்கு இந்த சாஃப்ட் அப்படியே தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ட்ரை பண்ணுவீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இந்த அரிசி லட்டு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.